ஒன்றிணைய வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அது எந்த ரூபத்தில் எப்படி வந்தாலும் நான் முழு மனதோடு வரவேற்கிறேன். அதற்கு முழு ஒத்துழைப்பும் தருவேன்.
இந்த தேர்தலுக்குள்ள ஒன்றிணைந்தாதானே சார் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒன்றிணைலாட்டினா திமுக சாதகமா அமைஞ்சிருமே சார்.
உங்களுடைய கருத்து வரவேற்கக்கூடியது, அதுதான் நடக்கும். ஒன்றிணைய வேண்டும் என்ற எண்ணம் அனைவர் மனத்திலும் இருக்கிறது. ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணைந்தால்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய எண்ணம் நிறைவேறும், ஈடேறும்.
ஒன்றிணைப்பு கருத்துல வந்து மாறுபடுறாரு எடப்பாடி, அதுக்கு என்னதான் சார் காரணம்? உங்க நட்புக்குள்ள என்னதான் விரிசல் ஏற்பட்டது?
நீங்கள் வந்து தயவுசெய்து என்னை கேட்கறது அவரை கேளுங்க.
திரு எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வேறு யாருனாலும் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிங்க, நான் திரும்பி மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணையறேன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லி சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து
ஒரு நல்ல கருத்து தான், ஆழமான கருத்து, சத்தான கருத்து.
இல்லை, இது உங்களுடைய கருத்து. இப்போ நீங்களும் திரும்பி மீண்டும் என்டிஏ கூட்டணி மீண்டும் என்டிஏ கூட்டணி இணைகிறதா இருந்தால் நீங்களும் உங்கள் உங்களுடைய கருத்து டிமாண்ட் வைக்கிறீங்களா?
ஏங்க, என்னை பொறுத்தவரையில் கட்சி இணைவு குறித்து நான் எந்தவித டிமாண்டும் வைக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டி இல்லை, கட்சி இணைவதற்காக சொல்லல சார், என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணைவதற்கு இப்போ டிடிவி தினகரன் சொன்ன மணிக்கு நீங்களும் உங்கள் கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா?
கட்சி சார் ஒரு நிமிஷம், கட்சி
அரசியலில் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், எதிரியும் இல்லை நண்பர்கள் இல்லை என்று. எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
ஒன்றிணைந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை நீங்க ஏத்துக்குவீங்களா? ஒரு மனதார திருப்பி ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சரின்னு சொல்லிட்டா நீங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா
இல்லை, பல பிரச்சனைகளை பேச வேண்டியிருக்குல்ல. இன்றைக்கி கேஸ் ஆறு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது. அது நிறைவேறுகின்ற இடத்தில் நாங்கள் யோசனை செய்வோம்.
சார்? செங்கோட்டையன் சாருடைய முயற்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
உறுதி என்னை பொறுத்தவரையில் அவர் எடுத்திருக்கின்ற முயற்சி உறுதியாக வெற்றி பெறும்.
சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்? அதுக்கான
வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் என்டிஏ
செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு அழை அழை அழைப்பு விட்டுருந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு அழைப்பு எதுவும் வந்திருக்கா சார் இது வரைக்கும்?
இதுவரை இல்லை.
சார் இன்னொரு விஷயம் சார், அதாவது அதிமுகவை துண்டாடி விளையாடுவதை பாஜக ரசிக்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தை எதுவும் அரசியல் நோக்கத்தோட பிஜேபி பண்ணுதா சார்?
இல்லை, நான் அது மாதிரி எண்ணவில்லை.
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியோட நின்று தனிச்சு நின்றீங்க ஒரு தொகுதியில், ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இழந்தாச்சு.
ஆமாம்,
இப்போ வந்து என்டிஏ கூட்டணியிலும் இல்லை. இப்போ வர தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டு உங்களோட வெற்றி கணிப்பு எவ்வாறு இருக்கும்?
உடனேக்குடனே உடனேக்குடனே கருத்துக்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கேட்டால் எப்படி சொல்லுவது? பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தல் வர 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 உங்களுடைய எண்ணம் நிறைவேறும்.
உங்களை.